நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். நலம் பெற வேண்டுவோம், சாய்நாதர் அருளோடு நலம் பெற வேண்டுவோம். இன்னைக்கு இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு நம்மை கரம் பிடித்து சாய்நாதர் அழைத்து வந்திருக்கும் ஆலயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அக்கறையில் இருக்கும் ஸ்ரீ ஷீரடி சாய் மந்திர் அங்கே கூட்டின்னு வந்திருக்காரு. அங்கு பாலசாயின் சன்னதியில் இந்த அற்புதமான மந்திரத்தை நமக்கு பாபா கொடுக்க இருக்கிறார். இந்த அற்புதமான மந்திரம் எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாள் கனவு நமக்கெல்லாம் இல்லையா? என்ன கனவு சொல்லுங்கள்? சொந்தமாக ஒரு வீடு வேண்டும், சொந்தமாக ஒரு மனை வேண்டும். இது ரெண்டுமே நமக்கு கனவாக இருக்கிறது. நிறைய பேருக்கு நினைவாக இருக்கிறது பாபாவின் அருளாசிகளோடு. இப்போ எல்லோருக்குமே இந்த வாய்ப்பை பாபா வழங்க இருக்கிறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலயத்திலிருந்து நமக்கு ஒரு அற்புதமான மந்திரத்தை பாபா கொடுக்க இருக்கிறார். அந்த மந்திரத்தை 18 முறை சொல்லிக்கொண்டே எழுதும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ, சொந்த வீடா சொந்த நிலமா எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுக்கிறார் சாய்நாதர். இந்த அற்புதமான மந்திரம் நமக்கு இந்த அக்கறை பாபா ஆலயத்திலிருந்து கிடைக்க இருக்கிறது. அதுவும் இந்த பாலசாயி சன்னதியிலிருந்து கிடைக்க இருக்கிறது. இந்த பாலசாயி சன்னதிக்கு ஒரு சிறப்பு உண்டு. இங்கே வரவங்க எல்லாரும் அவங்க கைகளாலேயே அபிஷேகம் பண்ணலாம். இங்கே ஃப்ரண்ட்டில் பாபா இருக்கார் இல்லையா, அவருக்கு அற்புதமாக அபிஷேகம் பண்ணலாம். நம்மளும் இப்போ அபிஷேகம் பண்ணியிருக்கோம். பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைத்து, பாபா நீங்கள் அருளிய மந்திரத்தை நான் இப்போ எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். அந்த மந்திரத்தை எழுதுகின்ற சகோதர சகோதரிகள் அத்துணை பேருக்கும், இந்த மந்திரத்தை உச்சரிக்கின்ற அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய ஆசையை நிறைவேற்றி வையுங்கள், ஒரு சொந்த வீடு அவர்களுக்கு அருளுங்கள் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட நம்ம மிகப்பெரிய பிரார்த்தனை வைத்திருக்கிறோம். அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். நம்ம எல்லா எபிசோட்லேயும் சொல்கிற மாதிரி சொல்லிக்கொண்டே எழுதும்போது அதற்கு பலன் ஜாஸ்தி. அதனால் 18 முறை நான் இப்போ சொல்ல போகிற மந்திரத்தை 18 முறை சொல்லிக்கொண்டே எழுதுங்கள். மந்திரத்தை சொல்லுவோமா? ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். எவ்வளோ சிம்பிளான மந்திரம் இல்லை, பாபா நமக்கு அருளிய ஒரு அற்புதமான மந்திரம். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். அவ்வளோதான். இப்போ நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்தேன். நான் இப்போ பேசி முடித்த பிறகு 18 முறை அது சாண்டிங்காக வரும். இது போக நம்ம தனி எபிசோடாகவும் கொடுப்போம். இதை நீங்கள் வீட்டில் சாண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அந்த மந்திரத்தை. அப்படி நம்ம சாண்ட் பண்ணும்போது இந்த மந்திரத்தை நாம் எழுதி கொண்டு வரும்போது நமக்கு பாபா அந்த அருளாசிகளை நிச்சயமாக வழங்குவார். நான் இப்போ பேசி முடித்த பிறகு அண்ணா சுந்தர் சாய் அண்ணா இந்த மந்திரத்தின் சிறப்புகளை உங்களுக்கு சொல்லுவார். பிரமாதமாக சில விஷயங்கள் சொல்லுவார். அதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வீடு பாபா அருள்வார் என்பது சத்தியம் இல்லையா? அதன் பிறகு அண்ணா பேசிய பிறகு பால சாய்நாதரின் அற்புதமான தீபாராதனை காட்சியையும், வெளியில் அற்புதமாக ஷிரடி சாய்நாதர் அமர்ந்திருக்கிறார். அங்கே ஒரு அஷ்டோத்திர அர்ச்சனையும் பண்ணோம். அந்த காட்சியையும் நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அதன் பிறகு நிகழ்ச்சியை நிறைவு செய்ய இருக்கிறோம்.
Om Sri Sai Graha Mahalakshmiye Seekrameva grahapravesa Sowbakkiyam Dhehimaam. Om Sri Sai Graha Mahalakshmiye Seekrameva grahapravesa Sowbakkiyam Dhehimaam. Om Sri Sai Graha Mahalakshmiye Seekrameva grahapravesa Sowbakkiyam Dhehimaam. Om Sri Sai Graha Mahalakshmiye Seekrameva grahapravesa Sowbakkiyam Dhehimaam. ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே Seekrameva grahapravesa Sowbakkiyam Dhehimaam. Om Sri Sai Graha Mahalakshmiye Seekrameva grahapravesa Sowbakkiyam Dhehimaam. Om Sri Sai Graha Mahalakshmiye Seekrameva grahapravesa Sowbakkiyam Dhehimaam.
Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாய் நமஸ்காரங்கள். நம்ம இந்த நலம் பெற வேண்டும் சாய்நாதன் அருளுடன் அப்படிங்கிற இந்த எபிசோடில் நம்மளை பாபா அழைச்சின்னு வந்திருக்கிற இடம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்படி ஒரு பிரமாதமான வைப்ரேஷன்ஸ் உள்ள இடம். இந்த இடத்துக்கு ஏன் அழைச்சின்னு வந்திருக்கார் பாபா அப்படின்னு கேட்டால், எவ்வளோ பேர் நீங்கள் வந்து மனசில் வந்து நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சுருக்கீள். ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், அப்படி விதவிதமான எண்ணங்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்டவாளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுங்கிறதுக்காக சுவாமியே ஏற்பாடு பண்ணி இங்கே கூட்டின்னு வந்திருக்கார். நம்ம சுவாமி ஏற்பாடு பண்ணி கூட்டின்னு வந்திருக்கிறதோடு இல்லாமல் அதுக்கு உண்டான சூக்ஷ்மங்கள்லாம் காமிக்கிறார் பாருங்கள். நம்ம இந்த இடத்துக்கு வரும்போதே நம்ம எப்போவுமே வந்து புஷ்பம் வாங்கும்போது சுவாமிக்கு ஜவந்தி புஷ்பம் இல்லை ரோஜா புஷ்பம் தான் வாங்குவோம். இது மகாலட்சுமியாக சுவாமி அருள் பண்ண போகிறாருங்கிறதுனால ஜவந்தி கிடைக்காம ரெண்டு தாமரை புஷ்பம் வாங்கிட்டு வர மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. தாமரையில் வாசனம் செய்கிறது யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமியோட வாசஸ்தலம் தாமரை. அதை வாங்கிட்டு வந்து தன்னுடைய ஹிருதய கமலத்தில் சாத்திண்டு தன்னுடைய பாதத்துலேயும் சாத்திண்டு நம்ம எல்லாருக்கும் நான் அனுகிரகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாயி கிரக மகாலட்சுமியாக இருந்து நம்ம மனோபீஷ்டங்களை பூர்த்தி பண்ண போகிறார். அப்படிப்பட்ட சாய் மகாராஜ் யார் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் தத்த அவதூத்தர். தத்தாத்திரேயரே அவதாரம் எடுத்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அவளுடைய மனோபீஷ்டங்கள்லாம் பூர்த்தி பண்ணி அவளை ஆன்மீக பாதையில் அழைச்சின்னு போகணுன்னு வந்திருக்கிறதுனால, அதோடு இல்லாமல் புரட்டாசி மாதம், இந்த மாதத்தில் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மகாவிஷ்ணுக்கு ரொம்ப வசந்த மாதம். வந்து ஷீரடியில் இருக்கக்கூடிய சாய்நாதர், திருப்பதியில் இருக்கிற ஸ்ரீனிவாசர், இவ எல்லாருமே வேறு இல்லை, எல்லாமே ஒரே சக்தி தான். அந்த திருப்பதி ஸ்ரீனிவாசருடைய வாசஸ்தலம் வந்து திருப்பதியில் இருந்தால் கூட அவருடைய வக்ஷஸ்தலத்தில் இருக்கக்கூடியது மகாலட்சுமி. அந்த வக்ஷஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தான் அதே ஷீரடி சாயிலையும் இருக்கா. அப்படிங்கிறதுக்கு தான் லக்ஷ்மி வாசகரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாபாவுடைய ஆரத்தி பாடும்போது பாடுவோம், ஐ சாயி பா சாயி திகம்பரா அப்படின்னு. திகம்பரானாலே திசைகள் ஃபுல்லாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்படி திசைகள் ஃபுல்லாக இருக்கக்கூடிய பாபாவால் நமக்கு வேண்டிய இந்த சின்ன மனோபீஷ்டத்தை பூர்த்தி செய்ய முடியாதா? அதனால் இந்த சாய் மகாலட்சுமி வந்து நமக்கு சாய் கிரக மகாலட்சுமியாக இருந்து நம்மளுடைய மனோபீஷ்டங்களை பூர்த்தி செய்வா. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு சின்ன விஷயந்தான். சாய் பாபாவுடைய விஷயங்களில் பெரிய செலவெல்லாம் இருக்காது, பெரிய சிரமங்கள்லாம் இருக்காது, ஆச்சாரியம் இருக்காது, அனுஷ்டானம்லாம் தேவை இருக்காது. தேவையானது ஆத்மார்த்தமான ஒரு பூஜை. மனசால் நல்லா பாபாவை நல்லா ஆத்மார்த்தமாக அவரை சேவித்து நம்ம வந்து 18 5 ரூபாய் காயின் எடுத்து வச்சுங்கோ. 18ன்னு எதுக்குன்னு கேட்டாக்க, 18ங்கிறது வந்து வெற்றியின் அடையாளம். அந்த நம்பர் வந்து ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபரால் கொடுக்கப்பட்டிருக்கு நமக்கு. 1 8 9 நவவிதமான பக்தியையும் அது காமிக்கிறது. இந்த 18 தரம் இந்த மந்திரம் சொல்லும்போது அந்த 5 ரூபாய் காயினை எடுத்து ஒரு தட்டில் அர்ச்சனை பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். இதே 5 ரூபாய் காயினை நம்ம 18 தரம் பண்ணினதுக்கப்புறம் அதை எவ்ரி டே ரிப்பீட் பண்ணிக்கலாம். அதனால் அப்படி ரிப்பீட் பண்ணும்போது நம்ம மனசார மகாலட்சுமியோடையும் தொடர்பு கொள்கிறோம், சாய்நாதருடைய மந்திரத்தையும் சேர்த்து சொல்கிறோம். அப்படி சொல்லும்போது நம்ம எண்ணங்களில் பரிபூர்ணமாக சாயுடைய கிருப்பை இருக்கும். அதை நம்ம நிச்சயமாக உணரலாம். அதனால் சொல்லும்போது ரொம்ப கிளியராக ஒரு தட்டை எடுத்து வச்சுட்டு 18 காயினை எடுத்து வச்சுட்டு ஆத்மார்த்தமாக சாய்நாதரை கும்பிட்டுட்டு இந்த இதை ஆரம்பிக்கணும், பிரார்த்தனையை ஆரம்பிக்கணும். ஒரு தேங்காய் கூட வச்சிடலாம் மகா கணபதிக்கு. சாய் கணேசா அபயம் சாய் விக்னேஸ்வரா சரணம்னு மகா கணபதியாக இருக்கக்கூடியவரும் சாய்நாதர் தானே. இதுக்கெல்லாம் விக்னம் இல்லாமல் எல்லாம் நடக்கணுங்கிறதுக்காக ஒரு தேங்காயை வச்சு ப்ரே பண்ணிட்டு இந்த காயினை எடுத்து 18 காயினையும் நம்ம கையில் வச்சுட்டு இந்த மாதிரி அழகாக நம்ம ஹிருதயத்துக்கு நேராக வச்சுட்டு ஹிருதய கமலத்துலேருந்து பாபாவுக்கு சொல்கிற மாதிரி எடுத்து வச்சு ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிடணும். கிரக மகாலட்சுமின்னு கூப்பிடும்போது மகாலட்சுமி வரணும் அங்கே. அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக ஓம் ஸ்ரீ சாயி கிரக மகாலட்சுமியே சீக்கிரமேவ, கூடிய சீக்கிரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமேவ கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹி மாம், கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய சௌபாக்கியத்தை எங்களுக்கு தாங்கோ அப்படின்னு சொல்லி நம்ம அவரை கேட்குறோம். அப்படி நம்ம எவ்வளோ ஆத்மார்த்தமாக கேட்குறோமோ, எவ்வளோ வாத்சல்யத்தோடு நம்ம கேட்குறோமோ, எவ்வளோ பாவத்தோடு நம்ம கேட்குறோமோ, அவ்வளோ கூடிய சீக்கிரம் நமக்கு எது பெஸ்ட்டான டைம்னு பார்த்து பாபா கொடுப்பார். பாபா கொடுக்குற விஷயம் ஒன்று ரெண்டு விஷயம் உங்களுக்கு நீங்கள் பார்க்கணும். ஒன்று, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சிரத்தையாக பண்ணுறோங்கிறது. ரெண்டாவது, எவ்வளோக்கு எவ்வளோ சபூரி நம்மக்கிட்ட பொறுமை இருக்குது அப்படின்னு பார்ப்பார். ஏன்னா பொறுமையாக இருக்கிறவ கையில் எதை கொடுத்தாலும் பத்திரமா வச்சுக்குவா, அது ரொம்ப நாளைக்கு வரும். பொறுமை இல்லாத வாழ்கிட்ட கொடுத்தோம்னா அந்த விஷயங்கள் எப்படி ஆகுங்கிறது உங்களுக்கே தெரியும். அதனால் நமக்கு ஒரு பொறுமையை உண்டாக்கி நம்மளுடைய காலகட்டங்களில் நல்ல ஜாதகத்தில் நல்லா இருக்கக்கூடிய யோக காலத்தில் அந்த மாதிரி ஒரு அனுகிரகம் பண்ணும்போது குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப சௌபாக்கியம் பிரமாதமாக இருக்கும். அதனால தான் இந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா பாபா கொடுத்த ஒவ்வொரு வார்த்தையுமே தன்னை கிரக மகாலட்சுமியை அடையாளம் பண்ணிட்டு சௌபாக்கியம், சும்மா கிரகப்பிரவேசம்னு சொல்ல, கிரகப்பிரவேச சௌபாக்கியம் தேஹிமாம். கிரகப்பிரவேசம் அந்த கிரகத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் சாயே மகாலட்சுமியாக வந்து அங்கே இருந்து கிரக மகாலட்சுமியாக இருந்து நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவர். அந்த 5 ரூபாய் காயினுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, 5ங்கிறது வந்து இப்போ இவ சொல்லியிருப்பா நம்ம கோபுரம் டிவியில் 5 விளக்கு பூஜை, அதுவும் 5. அதே மாதிரி மகாபெரியவா வந்து லலிதா பரமேஸ்வரியை சேவிக்கும்போது அவளை வந்து பஞ்ச சங்கியோபச்சாரிணி அப்படின்னு அடையாளப்படுத்துகிறார். பஞ்ச சங்கியோபச்சாரின்னா 5 விதமாக அவளை உபச்சாரம் பண்ணுமா. 5 நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 நாள். இந்த 5 நாளைக்கு 5 விதமாக அவளை உபச்சாரம் பண்ணணும். 5 நமஸ்காரம், 5 தரம் பிரதட்சணம் பண்ணுறது, 5 விதமான புஷ்பங்களை வச்சு அவளை அர்ச்சனை பண்ணுறது, 5 விதமான நைவேத்தியங்கள் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் 5 5ன்னு சொல்லும்போது எதுக்குமே நம்ம அஞ்ச வேண்டாம். 5ன்னு அதில் சொன்னால் கூட நம்ம எதுக்குமே அஞ்ச வேண்டாம். எல்லா விஷயங்களும் பரிபூர்ணமாக நடக்கும், கிருபா கடாட்சமும் பரிபூர்ணமாக இருக்கும். அதனால் இந்த சாய் கிரகா மகாலட்சுமி நம்ம எல்லாருடைய மனோபிஷ்டத்தையும் பூர்த்தி பண்ணி நம்ம எல்லாருக்குமே நல்ல சௌபாக்கியத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக அதற்கு உண்டான கிரகத்தை அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருடைய சார்பாகவும் நாங்கள் இங்கே பாபா கிட்ட கோரிக்கை வச்சுருக்கோம். இந்த பாபா வந்து பால பாபாவாக எவ்வளோ சின்ன வயசில், இந்த 16 வயசில் பாபா வந்து ஷீரடியில் உட்கார்ந்த மாதிரியே இருக்கார் பாருங்க. அந்த பாபாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சன்னதியில் பிரம்மாண்டமாக மகாராஜா கிட்ட போய் ஒரு விஷயம் கேட்டோம்னா இல்லைன்னு சொல்லுவாரா, உடனே எடுத்து கொடுப்பார். அது மாதிரி 2 விதமான பாபாவுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் எல்லாரும் அவசியம் இந்த பூஜையை பண்ணி இந்த கோவிலுக்கும் விசிட் பண்ணணும். ஏன்னா இந்த கோவிலில் வந்து மந்திரஸ்வரூபமாக அவ்வளோ ஸ்ரத்தையாக அவள் பூஜைகள் பண்ணுறா, மந்திரங்கள்லாம் அவ்வளோ நல்லா கணீர்னு இருக்குது. இது எல்லாரும் வந்து அனுபவிக்கணும். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இதில் போட சொல்கிறேன். கோபுரம் டிவியில் நம்ம எல்லாரும் இந்த கோவிலில் வந்து பாபாவுக்கு நம்மளால் முடிஞ்ச கைங்கரியம் பூஜைகளோ புனஸ்காரங்களோ நம்மளால் என்ன உண்டோ அதை பார்த்து பாபாவுக்கு பண்ணி நம்மளுடைய மனோபீஷ்டத்தை சித்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மம் ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும், மகிழ்வோடு குடியேற வேண்டும். என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும். என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.